நான் கற்ற கல்வி என் சமூகத்திற்கு பயன்படவில்லை என்றால் என்னை நானே சுட்டுக் கொள்வேன் என்ற தாரக மந்திரத்தை நம்மில் விதைத்து சென்ற பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய கனவையும் அத்துமீறு அடங்க மறு திமிரி எழு திருப்பி அடி என்ற வீரத்தை நம்மில் விதைத்து சென்ற தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுடைய வீரத்தை நெஞ்சிலே ஏந்தி அயோத்திதாச பண்டிதர் அவர்களுடைய சித்தாந்தத்தை உள்வாங்கி அகில இந்திய ஆதி திராவிடர் பறையர் பேரவையாக உருவாகி இன்று மக்கள் தேசமாக பட்டியலின மக்களுக்காக மட்டுமல்லாமல் சமூகத்தில் பொருளாதாரத்தில் கீழ் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்காகவும் போராடி கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய இயக்கத்தின் சார்பாக பெரும் பறைச்சேரியான இந்த மாநகரிலே சமத்துவ நாயகனாக சமூக நீதிக்காக போராடிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையை கண்டித்து நம்மளுடைய இயக்கத்தின் சார்பாக இந்த மாபெரும் கண்டன பேரணிக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து எனக்கு முன்னால் பேசிய இந்திய குடியரசுக் கட்சியினுடைய மாநில தலைவர் தந்தை எம் ஏ சூசை அவர்களே, அண்ணன் எரிமலை ராமச்சந்திரன் அவர்களே, அண்ணன் குழந்தை அரசன் அவர்களே, என்னுடைய சகோதரன் திருமுருகன் காந்தி அவர்களே, என்னுடைய தம்பி பொன்முருகேசன் அவர்களே, இந்த அழைப்பிதனை ஏற்று சில உடல்நிலை காரணங்களால் வர முடியாவிட்டாலும் அவர் சார்பாக இங்கு நம்மளுடைய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற அண்ணன் சேக்கு தமிழரசன் அவர்களுடைய பொறுப்பாளர்கள், அண்ணன் ஓய் சங்கர் அவர்களுடைய பொறுப்பாளர்கள் மற்றும் நம்மளுடைய மக்கள் தேச கட்சியினுடைய மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளைக்கழக என் முன்னால் இருக்கக்கூடிய அத்துணை நிர்வாகிகளுக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு நானும் பல கருத்துக்களை உங்கள் முன்னால்
ஹலோ, ஆ சொல்லியா சொல்லியா சொல்லியா. நான் அர்ஜுன் சொல்கிறேன். அந்த ஏமந்த் கொடுத்தேன் பில், நான் அர்ஜுன் கிட்ட கொடுத்தேன்.
ஒரு கேள்வியாக அல்ல, இந்த சமூகம் எந்த அளவிற்கு நம்மை பட்டியலினத்து மக்களை சீரழிக்கின்றார்கள், அந்த சிந்தனையை உங்களிடம் சில கருத்துக்களாக கூற கடமைப்பட்டுள்ளேன்.
அவனை அனுப்பிவிட்டா அவன் அர்ஜுன் அனுப்பிவிட்றேன் பாரு அர்ஜுன்டா. இது சரி, எனக்கு கொஞ்சம் யாருக்கும் போட்டு விட சொல்லு, போட்டு விட சொல்லு ஞாபகமாக.
இருப்பினும் பல்வேறு இடங்களில் இருந்து வந்த நம்மளுடைய நிர்வாகிகள் உங்களுடைய எல்லா அசௌகரியங்களையும் நீங்கள் மறைத்து எங்கள் முன்னால் வீற்றிருக்கின்றீர்கள். நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. காரணம், எனக்கு முன்னால் அத்துணை தலைவர்களும் இந்த சமூகத்தில் எவ்வாறு நாம் இருக்க வேண்டும் என்பதனை தெளிவாக உங்களிடம் எடுத்துரைத்தார்கள். இருப்பினும் இரண்டே இரண்டு கேள்விகளை மட்டும் நான் அரசிற்கு கேட்க கடமைப்பட்டுள்ளேன். கூலிப்படைக்கு பதில் கூற கடமைப்பட்டுள்ளேன். முதலாவதாக, எங்களுடைய சமத்துவ நாயகன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை மாலை ஐந்து ஐம்பத்தி ஆறு அந்த நேரத்தில் நிகழ்ந்ததாக காவல்துறை சொல்லுகின்றது. அவருடைய மரணம் ஐம்பத்தாறு செகண்டிலிருந்து ஒரு நிமிடம் முப்பத்தாறு துளிகளுக்குள் நடந்துவிட்டதாக காவல்துறை முதலில் அறிக்கை வெளியிடுகின்றது. அந்த அறிக்கையிலே காவல்துறை அந்த மரண அந்த மர்ம மரணம் நிகழ்ந்த இரண்டு மணி நேரத்திற்குள் காவல்துறை யாரால் தயாரிக்கப்பட்ட அந்த அறிக்கை என்று இதுவரை உறுதியாக எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அப்போது இருந்த சென்னை மாநகரத்தினுடைய காவல்துறை ஆணையாளர் சந்தீப் ராய் ரத்தோர் அந்த அறிக்கையை வாசிக்கின்றார். அவர் வாசிக்கின்ற அறிக்கையிலே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவருடைய முன்விரோத பகையால் படுகொலை செய்யப்படுகின்றார் என்ற அறிக்கையை மட்டும் அந்த காவல்துறை ஆணையாளர் வாசிக்கின்றார். ஏன் அந்த அறிக்கையை வாசிக்கின்றார் என்று சொல்லுகின்றேன் என்று சொன்னால், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை அவருக்கு முன்பகையாக சொல்லக்கூடிய அந்த ஆற்காட்டு சுரேசனுடைய படுகொலையை சொல்கின்றார்கள். அந்த ஆற்காட்டு சுரேசனுடைய படுகொலையில் எங்களுடைய சமத்துவ நாயகன் சமூக நீதி போராளி அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் குற்றவாளி அல்ல. அவர் குற்றவாளி இல்லை என்றால் அந்த அறிக்கையை தயார் செய்து கொடுத்தவர்கள் ஏன் அவசர அவசரமாக அந்த அறிக்கையை தயார் செய்து கொடுத்தார்கள்? ஒருவேளை அந்த அறிக்கையை தயார் செய்து கொடுத்தவர்கள் எங்களுடைய சமத்துவ நாயகன் ஆற்காட்டு சுரேஷனுடைய கொலையில் குற்றவாளி என்று நீங்கள் நினைத்திருந்தால் அப்பொழுதும் உங்களுடைய அரசுதான் இங்கு ஆட்சியில் இருக்கின்றது.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை இந்த திமுக அரசு ஒரு கொலை குற்றத்திலிருந்து காப்பாற்றியதா? அப்படி ஒரு கொலை குற்றத்திலிருந்து காப்பாற்றினால் சமூக நீதி அரசு, திராவிட மாடல் திராவிட மாடல் அரசு என்று சொல்லக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும். அப்படி அந்த அறிக்கையை நீங்கள் தயார் செய்து கொடுக்கக்கூடிய கடமை என்ன? அதில் தான் அரசியல் இருக்கின்றது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எனக்கு முன்னால் பேசிய நம்மளுடைய மாநில செயலாளர் தம்பி சுலைமான் பேசினார். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலிலே சேலம் சட்டக்கல்லூரியிலே சட்டக்கல்லூரி மாணவனாக சேர்கின்றேன். எனக்கு அடுத்த ஆண்டிலே தொண்ணூத்தி அஞ்சிலே அண்ணன் குழந்தை அரசன் ஊரின் அருகில் உள்ள திருப்பனந்தாளை சேர்ந்த தாசு கார்த்திகேயன் சட்டக்கல்லூரி மாணவராக சேர்கின்றார். அதற்கு அடுத்த ஆண்டு என்னுடைய தம்பி பொன்முருகேசன் சேர்கின்றார். உதாரணத்திற்கு இந்த ரெண்டு பேரை சொல்கின்றேன். நான் படிக்கும் காலத்திலே தம்பி சுலைமான் சொன்னது போல், நாங்கள் அரசாங்கத்தினுடைய கல்லூரியிலே நாங்கள் படிக்கவில்லை. செல்ஃப் பைனான்ஸ் என்று சொல்லக்கூடிய பணம் கட்டி படிக்கக்கூடிய அந்த கல்லூரியிலே ஆர்வமாக நாங்கள் சேர்ந்த நாங்கள் நாங்கள் அந்த அரசினுடைய இடஒதுக்கீடுக்கு அப்பாற்பட்டு பல்வேறுபட்ட தம்பிகளை இந்த சட்டக்கல்லூரியிலே சட்டம் பயில்வதற்காக நாங்கள் கஷ்டப்பட்டாலும் என்னுடைய தம்பிகள் பல பேர் சேர வேண்டும் என்ற உணர்வை பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய வழியில் வந்த நாங்கள் அன்றைக்கே தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்திலே பல்வேறு தம்பிகளை வழக்கறிஞராகுவதற்கு நாங்களும் ஒரு முன் முன்னுதாரணமாக இருந்தோம். நாங்கள் எவ்வாறு முன்னுதாரணமாக இருந்தோமோ, சில நபர்களுக்கு எங்களால் உதவி செய்யப்பட்டதோ, ஆனால் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சென்னை மாநகரத்திலே பெரும் பரச்சேரியிலே உட்கார்ந்து கொண்டு எங்களை போன்ற பல்வேறுபட்ட நபர்களை, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் அழைத்து அவர் சட்டக்கல்லூரியிலே மாணவர்களாக சேர்க்கப்பட்டார். அவர்களுக்கெல்லாம் உதவி செய்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஏதோ பொத்தம் பொதுவாக ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சிடுங்க, இந்த பட்டியலினத்து இந்த பட்டியலினத்துக்காக உழைக்கக்கூடிய எந்த தலைவர்களையும் இந்த அரசாங்கம் உடனே முத்திரை குத்துவது என்னவென்றால், எங்கள் மீது எந்த ஒரு புனை ஒரு வழக்காது புனையப்பட்டு அண்ணன் குழந்தையரசன் ஒரு ரவுடி, என் தம்பி பொன்முருகேசன் ஒரு ரவுடி, ஓய் சங்கரா ஒரு ரவுடி, எரிமலை ராமச்சந்திரன் ஒரு ரவுடி என்று சித்தரிக்கும் வேலையை திராவிட கட்சிகள், அது திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, உடனே எங்கள் மீது ஒரு குற்ற வழக்குகளை சுமத்தி புனையப்பட்டு எங்களை குற்றவாளியாக்குவது அவர்களுடைய இயல்பு. எவன் மீது வழக்கு இல்லை? ஸ்டாலின் மீது வழக்கு இல்லையா? சேகர் பாபு மீது வழக்கு இல்லையா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய எந்த மந்திரி மீது வழக்கு இல்லை? ஆனால் அவர்கள் எல்லாம் குற்றவாளிகள் அல்ல. அதிமுகவில் இருக்கக்கூடிய எந்த முன்னாள் மந்திரியாக இருக்கட்டும், எந்த நிர்வாகிகளாக இருக்கட்டும், அவர்கள் மீது குற்ற வழக்குகள் இல்லையா? ஆனால் அவர்கள் எல்லாம் குற்றவாளியாக குற்றவாளியாக இருந்தாலும் குற்றவாளியாக அவர்கள் சொல்வது கிடையாது. இந்த பட்டியலினத்து மக்களினுடைய தலைவர்களை மட்டும் குற்றவாளிகளாக ஆக்கப்பட்டு என்னுடைய அருமை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை அவர் இறந்த இரண்டு மணி நேரத்திற்குள் அவர் ஒரு தொடர் குற்றவாளி போல் பதிலுக்கு நடந்ததாக ஒரு அறிக்கையை தயார் செய்து விடுகின்றார்கள். அதை ஈஸியாக எடுக்கின்றார்கள். அந்த அறிக்கை இந்த பட்டியலினத்து மக்களுடைய போராட்டம். இதே என் தம்பிகள் நிறைய பேர் ஆதங்கப்பட்டார்கள். சாத்தை பாக்கியராஜ் அவர்களுடைய தொண்ணூத்தி ஒன்னில் நடந்த ஒரு கைதிற்கு ஒரு வாரமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பஸ் கூட ஓட முடியல. அப்படி ஓடினால் தீக்கிரைக்கப்பட்டது என்று நாளிதழ்களில் வந்திருக்கின்றது. ஏன் இதை சொல்லுகின்றோம் என்று சொன்னால், என் மீது திணிக்கப்படக்கூடிய வன்முறைக்கு, என்னை கொல்லுகின்ற அந்த கொலைக்கு நான் சட்டத்தின் மூலமாக தீர்வு கண்டு விடலாம் என்று நினைத்தால் நிச்சயமாக அது நடக்க முடியவில்லை. இந்தியாவிலே எஸ்சி எஸ்டி வன்கொடுமையின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கிற்கு இதுவரை தண்டனை வழங்கப்பட்ட சதவீதம் எத்தனை தெரியுமா? இரண்டே இரண்டு சதவீதம். வெட்கக்கேடாக இருக்கின்றது. சுதந்திர நாட்டில் இருக்கின்றோமா இல்லையா என்று. இந்த இரண்டு சதவீதத்திலுமே அது தண்டிக்கக்கூடிய வழக்கு எதுவாயிருப்பினும் சேலம் மாவட்டத்திலே ஆத்தூர் அருகிலே ராஜலட்சுமி என்ற ஒரு சிறுமியை ஒரு கயவன் தலையறுத்துக் கொன்றான். அந்த கொலை வழக்கிலே அந்த குடும்பத்தினர் எங்களுக்கு சிறப்பு அரசு வழக்கறிஞர் வேண்டும், ஆசை தம்பி வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்கின்றார்கள். அந்த பெற்றோர்கள் மாவட்ட ஆட்சியர் காலம் கடத்துகின்றார். நீதிமன்றத்திலே விசாரணைக்கு வர தயாராக இருக்கின்றது. அந்த நீதிபதியினுடைய அறிவுறுத்தலின்படி அந்த பெற்றோர்கள் என்னை அரசு வழக்கறிஞருக்கு உதவி வழக்கறிஞராக வேண்டும் என்று முன்னாள் இந்திய சிஆர்பிசி என்று சொல்லுவோம், குற்றவியல் நடைமுறை சட்டம் தற்போது மாறிவிட்டது. அந்த சட்டத்தின் முன்னூத்தி இரண்டாவது பிரிவின்படி ஆசை தம்பியை அரசு வழக்கறிஞருக்கு உதவியாக இருக்க வேண்டும், அப்படி இருந்தால்தான் எங்களுடைய வழக்கில் உண்மை வெளியப்படும் என்று கூறி அந்த வழக்கினை நான் ஒருவனே நடத்தி கூட அந்த நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி அந்த வழக்கில் குற்ற குற்றவாளிக்கு உச்சபட்ச தண்டனையான மரண தண்டனை மேல் எனக்கு நம்பிக்கை இல்லை. இருப்பினும் அந்த வழக்கில் உச்சபட்ச தண்டனையான மரண தண்டனையை வாங்கி கொடுத்தேன். காரணம், இந்த உலகம் பெரியது, இந்த உலகத்தை நாம் எல்லாரும் கட்டி காத்தி விட முடியாது. ஆனால் ஒரு சில விஷயம் பல விஷயங்களை தடுக்கும். மரண தண்டனை எனக்கு நம்பிக்கை இல்லாவிட்டால் அந்த வழக்கை பொறுத்தவரை மரண தண்டனை வாங்கி கொடுத்தால் பல்வேறுபட்ட சிறுமிகளுடைய அது சீண்டல்களா இருக்கட்டும், பாலியல் வன்கொடுமையா இருக்கட்டும், மரணமாக இருக்கட்டும், அது தடுக்கப்படும் என்று நினைத்து அந்த வழக்கில் அதிகபட்ச உச்சபட்ச தண்டனையான மரண தண்டனையை வாங்கி கொடுத்தோம். ஏன் இதை சொல்கின்றோம் என்று சொன்னால், அப்படி இந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டத்தின் கீழ் பதியப்படக்கூடிய வழக்குகளில் நம்மை போன்ற இயக்கங்கள் சிறப்பு வழக்கறிஞராக நியமிக்கப்பட்டால் மட்டுமே அது தண்டனைக்குள்ளாக்கப்படுகின்றது. மற்ற வழக்குகள் எல்லாம் இந்த அரசாங்கம், அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடை மட்டும் சொல்லவில்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் சொல்கின்றோம், அது அத்தனையும் விடுதலையாகக்கூடிய வழக்காக இருக்கின்றது. அப்படி எடுத்துக்கொண்ட ஒரு வழக்கு தான் நான் ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்கு. ஏதோ இந்த மக்கள் ஒரு நாள் போராடுவார்கள், இரண்டு நாள் போராடுவார்கள், இதோடு கலைந்து விடுவார்கள் என்று நினைத்தார்கள். எனக்கு முன்னால் பேசிய நம்மளுடைய மாநில இளைஞரணி செயலாளர் தம்பி கதிரவன் அவர்கள் தெளிவாக சொன்னார், தென்னகத்திலே தீபக் பாண்டியனுடைய மரணம், அந்த மரணத்திலே காவல்துறை கற்றுக்கொண்டது என்னவென்று சொன்னால், போராடக்கூடிய அத்துணை தலைவர்களுக்கும் நெருக்கடி கொடுத்தது. போராடக்கூடிய மக்களிடம் காவல்துறை நாங்கள் உடனே குற்றவாளிகளுடைய பெயரை சொல்லிவிட்டோம், குற்றவாளிகளை கைது செய்து விடுவோம், நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள் என்று கூறி நம்மை எல்லாம் சமாதானமாக்கி, ஆனால் உண்மையான குற்றவாளிகளை நெருங்க விடாமல் இந்த அரசு பாதுகாக்கின்றது. அப்படித்தான் இந்த வழக்கையும் சாதாரணமாக எண்ணிவிட்டார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். பெரும் பறைச்சேரியில் வாழக்கூடிய நாங்கள் பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய இந்திய அரசியல் சாசனத்தை உருவாக்கி தந்த பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் இறப்பிற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பாக பௌத்தத்தை தழுவினார் என்பதற்காக பௌத்தத்தை நாங்கள் வழிபடக்கூடிய நாங்கள் இந்த அறம் சார்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக நாங்கள் ஆயுதங்களை எடுக்க வேண்டாம். சாத்தை பாக்கியராஜனுடைய கைதோடு மூன்று மாவட்டங்கள் துப்பாக்கி சூடு நடந்தது, பஸ் எரிப்பு நடந்தது. அந்த வழக்கிலே திறமையாக போராடி சுப்ரீம் கோர்ட் வரை சென்று அந்த அத்துமீறல்கள் செய்த அத்தனை கைவர்களுக்கும் தண்டனை வாங்கி கொடுத்த இயக்கம் நாம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கால் உருவாக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர்கள் இருக்கின்றார்கள். மக்கள் தேச கட்சியிலே ஐநூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இருக்கின்றோம். நம்மளுடைய வாதத்திறமையை முன்னிறுத்தி இப்பொழுது கைதாகிருக்கக்கூடிய எந்த நபர்களும் உண்மையான குற்றவாளிகள் அல்ல. அவர்களை இயக்கக்கூடியதில் நம்மளுடைய தலைவர்கள் எல்லாம் சொன்னார்கள். அண்ணன் குழந்தையரசனும் சொன்னார், அரசாங்கத்தின் மீதே நம்பிக்கை இல்லை என்று. உண்மை. இந்த அரசே திட்டம் தீட்டி இந்த படுகொலையை செய்துள்ளது. இதற்கு தக்க பதிலடியாக எங்களுடைய அண்ணன் எரிமலை ராமச்சந்திரன் சொன்னது போல், ஒன்று நீங்களாக பதவி விலக வேண்டும், அல்லது உங்களுடைய பதவியை நாங்கள் விலக வைக்கும் வரை போராட நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற எச்சரிக்கையை உங்களிடம் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். கூலிப்படைக்கு ஒரு சின்னது, அது ஆசை தமிழுடைய தற்பெருமையாக நினைத்து விட வேண்டாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னிலே ஆசை தம்பி தூய சவேரியர் கல்லூரியில் மாணவனாக சேர்கின்றேன். சென்னையில் இருக்கக்கூடிய லயோலா காலேஜினுடைய ஒரே குழுமம் மேனேஜ்மெண்ட், அதில் ஆசை தம்பி மாணவனாக சேர்கின்றேன். அந்த காலகட்டத்திலே பட்டியலினத்திற்காக அப்பொழுது திறமையாக அண்ணன் ஜான் பாண்டியன் செயல்பட்டு கொண்டிருந்தார். அவரோடு சேர்ந்து நம்மளுடைய நிறுவனர் சாத்தையாரும் செயல்பட்டு கொண்டிருந்தார். அந்த காலகட்டத்திலே அண்ணன் சொன்னது போல் நாம் செருப்பு அணிந்து செல்ல முடியாது, துண்டை தோளில் போட்டு செல்ல முடியாது, செத்தால் அதற்கு மேளம் அடிக்க போக வேண்டும் என்ற இழிநிலையெல்லாம் உடைத்தெறிந்தவன் நம்மளுடைய நிறுவனர் சாத்தை பாக்கியராஜ். அவர் வழியில் வந்ததனால் நான் கற்ற அந்த தூய சவேரியார் கல்லூரியிலே மிகப்பெரிய ஜாதிய துவேஷம், பட்டியலினத்து மாணவர்கள் என்று சொல்லி நாங்கள் எவனோடும் உட்கார முடியாத ஒரு துர்ப்பாக்கியமான நிலை இருந்தது. எவனெல்லாம் அந்த தீண்டாமையை அந்த கல்லூரியிலே நிகழ்த்துகின்றானோ அவனை எல்லாம், அவன் எந்த தீண்டாமை செய்கின்றானோ அவன் செய்தவுடன் அவனை ஒரு மணி நேரத்திற்குள் ஆசை தம்பி சென்று சந்திப்பேன். நீ நாளைக்கு கல்லூரிக்கு வரக்கூடாது, வந்தால் உன்னுடைய நிலை என்ன என்று பார் என்று சபதமிட்டு, அதே போல அவன் கல்லூரிக்கு மறுநாள் வந்தால் அவன் எவ்வளவு பாதுகாப்போடு வந்தாலும் சரி, அவன் செய்த அந்த தீண்டாமைக்கு தகுந்த பதிலடி நாங்கள் அன்றைக்கு வன்முறைக்கு வன்முறைதான் என்று வன்முறை நிகழ்த்தி காட்டி வந்த ஆசை தம்பி. நம்மளுடைய சுலைமான் சொன்னார், சேலம் சட்டக்கல்லூரியிலே, சேலம் சட்டக்கல்லூரியிலும் தனி ஒருவனாக இருந்தால் இருந்தாலும் என்னுடைய தம்பிகள் பாதிக்கப்பட்டால் அந்த பாதிப்பிற்கு உடனடியாக அவர்களுடைய இந்த சென்னை மாநகரத்திலே புதிதாக கமிஷனர் அருண் அவர்கள் பதவியேற்றவுடன் சொன்னார், ரவுடிகளுக்கு ரவுடி ரவுடிகளுடைய பாசையிலே பதில் சொல்லப்படும் என்று சொன்னார். ஆசை தம்பியும் தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஒண்ணு அந்த காலகட்டத்திலே ரவுடிகளுக்கு ரவுடிகளுடைய பாசையில் கற்றுக் கொடுத்தோம். டேய், அப்பொழுதிருந்து இப்போது வரை எவன் ஒருவனை என் மீது திணிக்கக்கூடிய வன்முறைக்கு தனியாளாக சென்று சந்திப்பது தாண்டா எங்களுடைய மரபு. அதுதான்டா நங்க வம்சத்தில் பிறந்த ஆசை தம்பி, சாத்தான் சாம்பானுடைய வாரிசாக ஆசை தம்பியுடையது. அறவழியில் சென்ற என்னுடைய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களே பத்து பேர் சென்று சேர்ந்து ஒரு கொலை குற்றத்தை செய்கின்றீர்கள் என்று சொன்னால் உங்களை விட கோழைகள் என் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் நினைத்திருந்தால் அப்பொழுதே உன்னை பத்து பேரத்தையும் அவர் தாக்கியிருக்க முடியும். நீ பொட்டைத்தனமா என்ன பின்னாடி வெட்டிட்டேங்கிற கூட இல்ல, டேய் என்ன ஒரு வீரனை நீ பத்து பேர் வந்திருக்கிறா. நீ இன்னைக்கு கூலிப்படை எவனா இருக்கட்டும், நான் அந்த கூலிப்படை இந்த கூலிப்படை சொல்றேன், எவனுக்காது திராணி இருந்தால் உன்னால் தனியாக என்னுடைய சகோதரன் ஆம்ஸ்ட்ராங் வந்தது போல் உன்னால் தனியாக வர முடியுமா? நீ சொல்லு, உன்னை நான் ஏத்துக்கிறேன். என்னடா கூலிப்படை?
ஏய், அன்னைக்கு சொன்னார் எங்களுடைய அண்ணன், சென்னையை கலக்கியவன் ஆறு ஹரிசங்கரன். ஹரிசங்கரனுடைய வாழ்க்கை தெரியுமா? சென்னை சிட்டிக்குள் தன்னந்தனி ஆளாகத்தான் செல்வான். சென்னை சிட்டியை தன்னுடைய கைவசம் வைத்திருந்தான். அவன் மாவீரன். கூலிப்படைகள் எல்லாம் நீங்கள் பத்து நபர்கள் இருபது நபர்கள் சேர்ந்து ஒரு நபரை கொலை செய்வது வீரம் என்று நினைத்தால் அந்த வீரத்திற்கும் பதில் சொல்லக்கூடிய காலகட்டத்திற்கு எங்களை தள்ளப்படுகின்றீர்கள் என்ற எச்சரிக்கையை விடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த போராட்டம் நிச்சயமாக சொல்லுகின்றேன், இதோடு முடிய போவது அல்ல. ஏன் என்று சொன்னால் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை ஒரு ஆருத்ரா மேற்ற ஒரு அந்த நிறுவனத்திற்காக செய்யப்பட்ட படுகொலையாக நாங்கள் நினைக்க முடியாது. அந்த நிறுவனத்திற்காக செய்யப்பட்ட படுகொலை என்று சொன்னால் இன்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மோடியை பயங்கரமாக விமர்சிக்கின்றார். அதில் பெரும்பாலான குற்றவாளிகள் பாரதிய ஜனதாவினுடைய நிர்வாகிகள். அதில் உடனிருந்து கைகோர்ப்பவர்கள் உங்களுடைய திமுக மந்திரிகளும் கூட. அப்போ கள்ள கூட்டணி வைத்திருக்கின்றீர்களா? உங்களுடைய கள்ள உறவினால் நீங்கள் வெளிப்படையாக கோபேக் மோடி என்று சொல்வீர்கள். இந்த பட்டியலினத்து மக்களுடைய வளர்ச்சி வளர்ந்து விடக்கூடாது. பொதுமக்களுடைய பணத்தை கொள்ளையடிப்பவனிடம் கொள்ளையடிப்பதில் நீங்கள் இரண்டு பேரும் நண்பர்களாக சேர்ந்து கொள்ளையடிப்பீர்கள். இந்த உண்மையெல்லாம் வெளிக்கொண்டு வர வரும் வரை மக்கள் தேச கட்சியினுடைய போராட்டம் தொடர்ச்சியாக நடக்கும். அந்த போராட்டங்களுக்கெல்லாம் இங்கு வீற்றிருக்கக்கூடிய தலைவர்கள் அத்தனை பேரும் வந்து இந்த சமூகத்தினுடைய ஒரு எழுச்சிக்காக உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர வேண்டும் என்ற கோரிக்கையோடு விடைபெறுகின்றேன். ஜெய்ஹிந்த்.